வெறும் 35 பைசா மட்டும் கட்டி 10 லட்சம் வரைக்கும் கவரேஜ் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? கண்டிப்பா நம்பிதான் ஆகணும். Because இதுதான் உண்மை. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம இதை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காப்பீடு, அதாவது இன்சூரன்ஸ், இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவே டிராவல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இப்போ நீங்க யோசிச்சிருக்கீங்களா? நீங்க தான் உங்க ஃபேமிலியை பார்த்துக்கணும். உங்களோட சம்பளத்தை வச்சுதான் உங்க ஃபேமிலியை வந்து நீங்க ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு வேலை விஷயமா அடிக்கடி நீங்க டிராவல் பண்றீங்க, எஸ்பெஷலி ட்ரெயின்ல டிராவல் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இது உங்களுக்கு தேவையான ஒரு வீடியோவா தான் இருக்க முடியும். இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போறோம், ஏதோ ஒரு டைம்ல ஏதோ ஒரு விபத்து நடந்துருச்சுன்னா, இல்ல அந்த இடத்துல திருட்டு போயிருச்சு, ஸோ எதுனாலும் சரி நமக்கு ஒரு காம்பன்சேஷன் கிடைக்கணும். அதனாலதான் நம்ம டிராவல் லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஸோ இந்த டிராவல் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து ட்ரெயினுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை IRCTC இவங்க தான் நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க. வெறும் 35 பைசா மட்டும் கட்டி 10 லட்சம் வரைக்கும் இதுல கவரேஜ் எடுத்துக்க முடியும். இப்போ நம்ம ட்ரெயின்ல டிராவல் பண்ண எப்படி நம்ம புக் பண்றோம்? ஸோ அந்த மாதிரி புக் பண்ணும்போது IRCTCல போய் நம்ம பண்ணுவோம். அப்படியே அதை நம்ம ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு குட்டி பாக்ஸ்ல 0.35 பைசா அப்படின்னு ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அது எதுக்குன்னா டிராவல் இன்சூரன்ஸ்க்காக தான். ஸோ அதை நிறைய பேர் பார்க்கறது இல்லை. நம்மளாம் நிறைய பேர் அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். அப்படி பண்ணாம அந்த பாக்ஸையும் நம்ம டிக் பண்ணி வச்சுக்கணும். 35 பைசாக்கு நம்ம இன்சூரன்ஸ் எடுத்தோம்னா 7 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம், ஸோ இந்த மாதிரி உங்களோட குடும்பத்துக்கு இந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் கிடைக்கும். இது வந்து நான் எங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா IRCTC web portal இல்லைன்னா மொபைல் ஆப், இதுல தான் பண்ண முடியும். இப்ப யாரெல்லாம் அப்ளை பண்ணிக்க முடியும், இதுக்கான எலிஜிபிலிட்டிலாம் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். எல்லா இந்தியன் சிட்டிசனும் நீங்க அப்ளை பண்ணிக்க முடியும். 5 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைக்கு பயண காப்பீடு வந்து இதுல கிடையாது. ஃபாரின் நேஷனாலிட்டிஸ்க்கும் இந்த பயண காப்பீடு கிடையாது. ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை, நம்மளோட இஷ்டம் தான். இது நம்ம வேணும்னா நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சூஸ் பண்ண தேவையில்லை. ஆனா யோசிச்சு பாருங்க, இந்தியால பயண காப்பீடு 10 லட்சம். ஸோ அதுக்கு நம்ம பே பண்ற அமௌண்ட்டு 35 பைசா. ஸோ அப்படி அந்த 35 பைசா பே பண்ணா நமக்கு கிடைக்கும் அப்படின்னா ஸோ எதுக்காக நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்? ஸோ இதை நீங்க சூஸ் பண்றது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்டான ஆப்ஷன் தான். உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜும் வந்துடும். ஸோ பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு லிங்க் வந்து உங்களோட மெயில் ஐடிக்கு அந்த இன்சூரர் அனுப்புவாங்க. ஸோ நாமினியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் ஃபில் பண்ணி நம்ம அதை சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, நம்ம இன்சூரன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் கேன்சலேஷனோ இல்லை ரீஃபண்டோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம பே பண்ண ப்ரீமியம் அப்படியே தான் இருக்கும்.
ஸோ இந்த இன்சூரன்ஸ் எடுக்கிறோம்னா நம்மளோட சேஃப்டி அண்ட் நம்ம ஃபேமிலியோட சேஃப்டி. ஸோ அதுக்காக தான் நாமினியோட நேமும் நம்ம இதுல ஆட் பண்றோம். நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், டிவில எல்லாம் பார்த்திருப்போம், எவ்வளோ ட்ரெயின் ஆக்சிடென்ட்லாம் நடக்குது, ஸோ எவ்வளோ திருட்டுலாம் நடக்குது, விபத்து இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்சூரன்ஸ் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நம்ம ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்னால ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபேமிலிக்கு இந்த அமௌண்ட் வந்து போயிடும். ஸோ அது அவங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஸோ ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது ஏதாவது திருட்டு போயிடுச்சுன்னா கூட ஸோ அந்த இடத்துல நமக்கு ஒரு காம்பன்சேஷன் கிடைச்சா அதுவும் நமக்கு நல்லது தானே. ஸோ இது எதுக்கு நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கிப் பண்ணோம். வெறும் 35 பைசால வந்து நம்ம ஒன்றும் ஆயிட போறது இல்லை, எவ்வளவோ செலவு பண்றோம். ஒரு சின்ன அமௌண்ட் ஒரு 35 பைசாவை நம்ம இதுக்காக செலவு பண்றது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா ட்ரெயின் கிளாஸஸ்க்கும் வந்து ஒரே மாதிரி தான் இந்த ப்ரீமியம் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் ஆக்சிடென்ட்னால ஏதாவது டெத் ஆகிடுச்சுனாலோ இல்லை ஏதாவது திருட்டு போச்சுனாலோ இன்சூரன்ஸ் எடுத்திருக்கிறவங்க நீங்க இமிடியட்டா அந்த இன்சூரரை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிடணும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமா பண்றோமோ அந்த அளவுக்கு நல்லது. ட்ரெயின் எங்க ஏறுறோமோ அதுல இருந்து நம்ம எங்க இறங்குறோமோ அதுக்குள்ள ஏதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்தா மட்டும்தான் நம்மளால இந்த கவரேஜ் எடுத்துக்க முடியும். எது எதெல்லாம் கவர் ஆகாது அப்படின்னா சூசைட் பண்ணிட்டா, செல்ஃப் இன்ஜுரி, இல்ல natural diseases, illegal act, so இதெல்லாம் பார்த்தோம்னா இதுல வந்து கவர் ஆகாது. இப்போ நான் இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணிட்டேன், எவ்வளோ அமௌண்ட்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா ட்ரெயின் ஆக்சிடென்ட்னால டெத் ஆகிட்டோம்னா அவங்க குடும்பத்துக்கு 10 லட்சம் போயிடும். இதே பெர்மனன்ட் டிசேபிலிட்டி ஆகிட்டோம்னா, அதாவது 2 கண் பார்வை இல்லை, 2 கை கால் இல்லை, முதுகுத்தண்டுல வந்து செயலிழந்து போயிடுச்சு, ஸோ பேச்சு வரல, இந்த மாதிரி ட்ரெயின் ஆக்சிடென்ட் மூலமா ஏதாவது பெர்மனன்ட் டிசேபிலிட்டி ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு 10 லட்சம் வரை கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. பெர்மனன்ட் பார்ஷியல் டிசேபிலிட்டி, அதாவது ஒரு கண் மட்டும் இல்லை, ஒரு கை கால் இல்லை, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 7.5 லட்சம் வரைக்கும் இதுல கவரேஜ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரெயின் ஆக்சிடென்ட்னால இது அடிபட்டுருச்சு, நான் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா ஸோ அதுக்கான ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் அந்த சார்ஜஸும் 2.5 lakhs வரைக்கும் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்துருச்சுன்னா நம்ம டைரக்டா IRCTCயை கான்டாக்ட் பண்ணிடக்கூடாது, அப்படி பண்ணிடவும் முடியாது. ஸோ அப்படிங்கிறத நம்ம தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியை போய் தான் நம்ம வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் சொல்லி கிளைம் பண்ணிக்க முடியும். இப்போ ட்ரெயின் ஆக்சிடென்ட்னால எனக்கு பெருசா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை. ஆனா ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது இஷ்யூ வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, அந்த டைம் நான் இதை கிளைம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி 12 மாசம் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஸோ அதுக்குள்ள நீங்கள் ஏதாவது இஷ்யூ அப்படின்னா இதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். வெறும் 35 பைசா மட்டும்தான். ஸோ நீங்கள் எப்போ ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணாலும் இந்த அமௌண்ட்டை போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு, எல்லாருனாலையுமே இந்த அமௌண்ட்டை வந்து கட்ட முடியும். ஸோ எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம இல்லைன்னா கூட நம்ம குடும்பத்தை யாரு பார்த்துப்பா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து நமக்குள்ள இருந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு டிராவல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது நம்ம போட்டு வச்சிட்டோம்னா இது ரொம்பவே நம்மளுக்கு பயனுள்ளதா இருக்கும்.